Hello friends, welcome our channel. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சூப்பரான ஒரு பிளேஸில் இருக்கோம் பாருங்கள். எவ்வளோ இயற்கையான காட்சி, செம்ம அழகாக இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி டெம்பிள் வாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் போயிட்டுருக்கும்போது இந்த இடத்த பார்த்தோம். அதனால் நாங்கள் இறங்கி இது ஒரு வீடியோ கவர் பண்ணோம். பார்க்கவே எவ்வளோ க்ரீனரியாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சென்னையிலேருந்து திருக்கழுகுன்றம் போயிட்டுருக்கோம். திருக்கழுகுன்றத்தில் வேதகிரீஸ்வரர் டெம்பிள் இருக்குது. அதுக்கு கீழவே இருக்கிற தாழக்கோயில் வந்து பக்தவத்சலேஸ்வரர். நம்ம திருக்கழுகுன்றத்தில் இருக்கிற தாழக்கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து மகேந்திரா சிட்டி வழியாக வந்தோம். அந்த வழியாக வந்தோன்னா ஹனுமந்தபுரம் ரோடு இருக்கும். அது வழியாக வந்தோன்னா நம்ம இந்த பைபாஸ் பிடிச்சிடலாம். இப்போ நம்ம திருக்கழுகுன்றம் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்கோம். இங்கே வந்து பஸ் வசதியுமே இருக்குது. நாங்கள் வந்து பைக்கில் தான் வந்தோம். நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். இப்போ கோயிலோட டைமிங்ஸ் என்னென்னு பார்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அதுக்கப்புறமா மாலை நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. ராஜகோபுரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வந்து லைட் எரிஞ்சிட்ருக்கு. நாங்கள் வரும்போது ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய உண்டியல் வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறமா உள்ளேயும் ஒரு சின்ன கடை வச்சுருந்தாங்க. வெளியிலேயும் நிறைய கடைகள் இருந்துச்சு. நம்ம வெளியில் வரும்போது வாங்க மறந்துட்டோன்னா நம்ம இங்கே வாங்கிக்கலாம். சாமிக்கு கற்பூரம் எது வேணாலும் நம்ம இங்கே வாங்கிக்கலாம். பூக்களும் வச்சுட்டு விற்றுட்ருந்தாங்க. இப்போ வெளியில் வந்து மண்டபம், இங்கே தான் வந்து தேர்லாம் நிறுத்தி வைப்பாங்க விசேஷ டைமில். நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணுன்னா அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கணும். இங்கே இருக்கிற மலையில் கழுகுகள் வந்து டெய்லியுமே உணவருந்திட்டு போனதால் இந்த ஊருக்கு திருக்கழுக்குன்றம் அப்படின்னு பெயர் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட வரலாறு, மார்க்கண்டேயர் இங்கே இருக்கிற இறைவனை வழிபட வந்தபோது அவர் கையில் எதுவுமே பாத்திரம் இல்லாததால் சிவபெருமானே அவருக்காக சங்கை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்ததாக சொல்லப்படுறாங்க. அதனால் இந்த கோயிலில் இருக்கிற குளத்துல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு வந்து தானாகவே பிறந்து வரும். மேலே வந்து பூ மாதிரி பூத்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சங்கெல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பிறந்த சங்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சந்நிதி கிட்டே போக போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்தோம்ல, அது ஒரு என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறமா இங்கே ஒரு பெரிய கதவு இருந்துச்சு. இப்போ தான் நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே அமைந்து அருளுகின்ற சிவபெருமான் பக்தவத்சலேஸ்வரராகவும் தாயார் திரிபுர சுந்தரியாகவும் காட்சி அளிக்கிறார்கள். இப்போ நம்ம வந்து கோயிலை சுற்றி வந்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், சங்கு சொன்னேன்ல, அதுதான் இங்கே ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. இது எந்தெந்த இயரில் சங்கு பிறந்தது அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ லாஸ்ட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் ரீசெண்டாக சங்கு பிறந்து வெளில வந்தது. இது நம்ம பார்க்கணுன்னா இதுக்கு கட்டண சீட்டு கேட்பாங்க. நம்ம வந்து டிக்கெட் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கணும், காட்டுவாங்க.
இந்த ரூம்குள்ளே தான் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்கணுன்னா டிக்கெட் வாங்கிட்டு அப்புறமா பார்க்கலாம். இது வந்து விளக்கேற்றுற இடம். நம்ம நந்தி வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் விளக்கேற்றுற இடம் வச்சுருக்காங்க. இப்போ இது நம்ம கோயில் சுற்றி வந்துட்ருக்கோம். முருகப்பெருமான் பாருங்கள் எவ்வளோ அழகாக காட்சி புரிஞ்சிட்ருக்காரு. இங்கே அவ்வளோ தீபங்கள் ஏற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் நிறைய தீபங்கள் முருகப்பெருமானுக்கு ஏற்றி வச்சுருந்தாங்க. இந்த கோயிலில் மொத்தமாக நாலு கோபுரம், நாலு திசையிலுமே நாலு பெரிய ராஜகோபுரங்கள் இருந்துச்சு. அது இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இந்த கோயில் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்கு. மலை கோயில் வந்து அவுட்டரில் இருக்குது. மலை கோயிலுக்குமே இதுக்குமே ரொம்ப பக்கம்தான், ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. மலை கோயிலில் இருக்கிறவர் வந்து வேதகிரீஸ்வரர். அங்கே வந்து கிரிவலம்லாம் போவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அந்த மலையை சுற்றி கிரிவலம் போயிட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற சங்கு குளத்தில் வந்து நம்ம நீராடிட்டு போகிறது தீர்த்தம் அதில் குளிக்கிறதுக்கு சமமாக இருக்குது. அதனால் நம்ம அதில் நீராடிட்டு இங்கே இருக்கிற சாமியை தரிசனம் பண்ணோன்னா நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சங்கு பிறந்து வர்றதால இது ஒரு புண்ணிய தீர்த்தமாக அமைஞ்சிருக்கு. இப்போ தூரத்தில் தெரியுதுல்ல, அதுதான் வந்து மலைக்கோயில். நம்ம இங்கேருந்து பார்த்தாலே அந்த மலைக்கோயில் தெரியும். வேதகிரீஸ்வரர் அமைஞ்சிருக்கிற மலைக்கோயில். நாங்கள் அதை இன்னொரு நாள் வீடியோ போடுறோம். இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்துட்ருக்கோம். இங்கே வந்து சுற்றியுமே நிறையா சாமிகள் அமைச்சிருந்தாங்க. விநாயகர் சன்னதி, துர்க்கை அம்மனுக்குன்னு தனியாக சன்னதி, முருகப்பெருமானுக்குன்னு தனியாக சன்னதி, அந்த மாதிரி அமைச்சிருந்தாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக கோயில் சுற்றிட்டு வந்துட்டோம். இங்கே தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருந்தாங்க. இங்கே இருக்கிற தூணில் இருக்கிற சிற்பங்கள்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சிங்க முகத்தோடு அமைச்சிருந்தாங்க. தூண் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது.
இந்த கோயில் சிற்பங்கள், கல்வெட்டுகள் எல்லாமே அழகாக இருந்துச்சு. இது பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். இப்போ நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்துட்டோம். நைட் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து கடைகள் தான் இருந்தது நிறையா. இது வந்து என்ட்ரன்ஸு. நாங்கள் தூரத்துலேருந்து இந்த டெம்பிளை வந்து எடுத்தோம். இதே மாதிரி கோபுரம் தான் நாலு சைடுமே இருக்கும். இப்போ நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டெம்பிள் வாக்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லாமே பாருங்கள். Thank you for வாட்சிங்.